புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.
அந்த பூமியை காப்பதற்கு, விவசாய விளைநிலங்களை காப்பதற்கு மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை கொடுத்து, இனி எந்த கொம்பனாலும் உங்களுடைய நிலத்தை பறிக்க முடியாது. இந்த பூமி உங்களுடைய பூமியை பறிப்பதற்கு ஸ்டாலின் உடைய ஆட்சியில புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. ஹைட்ரோ கார்பன் மீத்தேன், விவசாய பொன் விளைகின்ற பூமி. திரு ஸ்டாலின் துணை முதலமைச்சர் இருக்கும் போது தொழில்துறை அமைச்சராக இருந்தார். அவர் முன்னிலையில புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொன் விளைகின்ற பூமி, பூமி நம்பித்தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் ஒரு விவசாயி, பூமியினுடைய அருமை எனக்கு தெரியும். ஆகவே அந்த பூமியை காப்பதற்கு, விவசாய விளைநிலங்களை காப்பதற்கு மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை கொடுத்து, இனி எந்த கொம்பனாலும் உங்களுடைய நிலத்தை பறிக்க முடியாது. திரு ஸ்டாலின் உங்களுடைய நிலத்தை பறிப்பதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டார். உங்களுடைய பாதுகாப்பதற்கு அதிமுக அரசு பாதுகாப்பு வேளாண் மண்டலம், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை கொடுத்தோம். இது எந்த அரசாங்கம் சிறந்த அரசாங்கம்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, காவிரி நதிநீர் பிரச்சனை, இது டெல்டா மாவட்டம், இங்கே நீர் இருந்தா தான் விவசாயம் செய்ய முடியும். அப்படி இருக்கின்ற இந்த மாவட்டத்தில், இந்த பகுதியில் ஐம்பது ஆண்டு காலம் சட்ட போராட்டம். இன்றைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுக்கு சாதகமா விவசாயிகள் வயிற்றில் பால் வாய்க்கின்ற அளவிற்கு நல்ல தீர்ப்பை பெற்று தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நாங்க தானே வாங்கி கொடுத்தோம், உண்மைதானே? அப்ப நான் ஒண்ணும் செய்யலைங்கிறாரு, நியாயமா சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவு நான் செஞ்சிருக்கிறேன். அருமையான சாலைகள், பாலங்கள், தடுப்பணை, கட்டின தடுப்பணை கூட திறக்க மாட்டேங்கிற. சொல்லுங்க பார்க்கலாம். எவர் சிறந்த ஆட்சி கொடுக்கிறாராம்? குடும்பத்துக்கு சிறந்த ஆட்சி கொடுக்கிறார், நாட்டு மக்களுக்கு அல்ல.
அது மட்டுமல்ல, குடிமராமத்து திட்டம், இது ஏரிகள் நிறைந்த மாவட்டம், நம்முடைய மக்களுக்கு தண்ணீர் தேவை. அப்படி வறட்சியான காலத்தில் நீர் சேமிக்க வேண்டும். பல ஆண்டுகளாக ஏரி தூர்வாராமல் இருந்தது. அதையெல்லாம் தூர்வாரி அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அந்த தூர்வாரின்ற பொழுது அந்த மண்ணெல்லாம் விவசாயிகள் இலவசமா அள்ளிட்டு போனாங்க. இதை விட என்ன வேணும்? நீங்க கேட்டதெல்லாம் செஞ்சோமா இல்லையா? இன்னைக்கு வரும்போது பார்த்தேன், அழகா நம்முடைய குழந்தைகளை ட்ரெஸ் பண்ணிட்டு போகுது, அரசு பள்ளியில் படிக்கின்ற குழந்தைகளை. அதை நான் தான் அந்த துணி செலக்ட் பண்ணி கொடுத்தேன். தனியார் பள்ளிக்கு இணையா அரசு பள்ளி இருக்க வேணும். அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவன் அழகா அற்புதமா உடை அணிஞ்சிட்டு போகணும். அற்புதமான சீருடையை அமைத்து கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஸ்டாலின் அவர்களே, இன்றைக்கு தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் ஆரம்ப பள்ளி அதிகமாக திறந்தோம், நடுநிலைப் பள்ளி அதிகமாக திறந்தோம், உயர்நிலை பள்ளி அதிகமாக திறந்தோம், மேல்நிலை பள்ளி அதிகமாக திறந்தோம். இப்படி பள்ளிகள் அதிகமாக திறந்த காரணத்தினால் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் அந்தந்த பகுதியிலேயே கல்வி கற்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம். அதனாலதான் இந்தியாவிலேயே கல்வி கற்பதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. நாங்களா நானா படிப்பு கசக்குதுன்னு சொல்றவன் எப்படி பாருங்க. அதே இன்னைக்கு இருக்கிற பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பேசுறார் சட்டமன்றத்தில், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கும்போது நிறைய மேல்நிலை பள்ளி கொடுத்துட்டாரு. எப்போ நிறைய மேல்நிலை பள்ளி கொடுத்துட்டான். ஏன் கொடுக்க கூடாது? எந்தெந்த பகுதியிலே ஏழை மக்கள் நிறைந்திருக்கின்றார்களோ அந்த பகுதியிலெல்லாம் மேல்நிலை பள்ளி திறக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அதிகமான மேல்நிலை பள்ளி கொடுத்தேன். அதையெல்லாம் மூட பார்த்தாங்க திமுக ஆட்சியாளர்கள். அங்க இருக்கிற மந்திரி பதில் சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட அளவு மாணவர்கள் இருந்தா தான் மேல்நிலை பள்ளி திறக்க முடியும். ஆனா அண்ணா திமுக ஆட்சியில அதையெல்லாம் கணக்கிடல, அவர் இஷ்டத்துக்கு மேல்நிலை பள்ளி திறந்துட்டான்னு சொன்னாங்க. இது மக்களுக்கான அரசு, அண்ணா திமுக மக்களுக்கான அரசு. மக்கள் என்ன விரும்புகிறார்களோ, மாணவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை செயல்படுத்துவதுதான் எங்களுடைய கடமை. அந்த அடிப்படையிலே எங்கெல்லாம் மேல்நிலை பள்ளி வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்தார்களோ அங்கெல்லாம் மேல்நிலை பள்ளி கட்டி கொடுத்து அங்கே கல்வி கற்க வைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமா பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு.
ரெண்டாயிரத்தி முப்பதில் அடைய வேண்டிய இலக்கை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை உயர்ந்து இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் அதிமுக ஆட்சி இருக்கும்போது.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.